அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய கொள்கை விளக்கம் என்ற இந்த தொடர் ஜும்மா உரையில் முதலாவது கொள்கையாக படைத்த இறைவனை பற்றி நாம் அறிந்து வருகிறோம். அந்த இறைவன் இருக்கிறான் என்பதற்கான சான்றுகளையும் அவன் எந்த மாதிரி இருக்கிறான் என்பதற்கான சான்றுகளையும் நம்ம இதுவரை பார்த்தோம். அடுத்து இறைவனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இப்படி அண்ட சராசரத்தை படைத்து பரிபாலித்து நிர்வகிக்கின்ற கடவுள் ஒருவன் தான் இருக்க வேண்டும். கடவுள் என்ற அந்தஸ்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கவே கூடாது, இருக்கவே முடியாது என்பதை அழுத்தம் திருத்தமாக இஸ்லாம் மட்டும்தான் உலகத்துக்கு சொல்லுகிறது. அறிவுபூர்வமாக சிந்தித்தாலும் கூட ஒரு கடவுள் தான் இருக்க முடியும். இதை திருக்குர்ஆனில் அறிவுபூர்வமாக அல்லாஹ் மக்களை கேட்குறான். எப்படி கேட்குறான் என்று கேட்டால், லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லா, இந்த வானம் பூமியில் இந்த அண்ட சராசரத்தில் அல்லாஹுவை தவிர இன்னும் பல கடவுள்கள் இருந்திருப்பார்கள் என்று வைத்து கொண்டால் ல ஃபசதத்தா, வானம் பூமி ரெண்டுமே நாசமாக போயிருக்கும். ரெண்டு கடவுள் இருந்தாங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும்? ரெண்டும் அழிஞ்சு நாசமாகிவிடும். இப்போ சுப்ஹான் அல்லாஹி ரப்புல் அர்ஷி அம்மா யசிஃபூன், இவர்கள் பல கடவுள் இருப்பதாக சொல்லுகிற அந்த கோட்பாடை விட்டு ரப்புல் ஆலமீன் தூய்மையானவன். இது 21வது அத்தியாயத்தில் 22வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இஸ்லாமிய அடிப்படையில் ஒரே ஒரு கடவுள் தான் அகில உலகத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் இருக்கிறான் என்று நம்ப வேண்டும். அந்த ஒரு கடவுள் என்று நம்புவதற்கு நீங்கள் குருட்டுத்தனமாக நம்ப வேண்டாம். நீங்கள் சிந்தித்து பார்த்தே நம்புங்கள். இஸ்லாம் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் என்றால், சிந்தித்து பாருங்கள். இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு அண்டசராசங்களை படைக்கக்கூடியவனாக ரெண்டு பேர் இருக்க முடியுமா? இருந்தால் நாசமாக போயிருக்கும் அப்படின்னு ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒமா கான மாஹு மின் இலாஹின், அவனோடு வேறு எந்த ஒரு கடவுள்களும் கிடையவே கிடையாது. இதன் அப்படி இருந்திருக்குமேயானால் லதஹப குல்லு இலாஹின் பிமா ஹலக், ஒவ்வொரு கடவுள்களும் அவனவன் படைத்ததை எடுத்துக்கொண்டு போயிருப்பான். வல அலா பாலுகும் அலா பாலின், ஒருத்தனை ஒருத்தன் மிகைத்திருப்பான். பல கடவுள் இருந்தால் நான் படைச்சது எனக்கு படைச்சாதான் கடவுள். பல கடவுள் இருந்தால் ஒரு பூமியை ஒருத்தர் படைச்சார், சூரியன் ஒரு படைச்சாருன்னா ரெண்டுக்கு நெட்வொர்க்லாம் இருக்காது. அவர் சூரியனை எடுத்துட்டு அவர் ஓடி போயிடுவார், இவர் பூமியை எடுத்து இவர் போயிடுவார், ஒரே நெட்வொர்க்கில் வராது. அதில் அழகாக கேட்குறான். அப்போ எப்படி கேட்குறான் என்று கேட்டால், லதஹப குல்லு இலாஹின் பிமா ஹலக், ஒவ்வொரு கடவுள்களும் அவரவர்கள் படைத்ததை எடுத்துக்கொண்டு போய் விடுவார்கள். ஒல அலா பாலுகும் அலா பாலின், ஒருத்தரை ஒருத்தர் மிஞ்சி விடுவார்கள். சண்டை நடக்கும், யுத்தம் நடக்கும், நீனா நானா.
சாதாரண ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் நீனா நானா என்று வந்துவிட்டால் சண்டை நடக்கிறது. ஒரு குடும்பத்தில் கூட அண்ணனா தம்பி அண்ணனா சண்டை ஆயிரும். ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தா கூட இது எனக்கா உனக்கா, இந்த ஒரு ஜான் இடம் யாருக்கு அதிகமாக வேணும் என்பதில் வந்தால் சண்டை வந்துடும். அப்போ சாதாரண மனிதன் அற்பமான ஒரு மனுஷன்ட்ட சண்டை வருகிறது. அப்போ ரெண்டு கடவுள் இந்த அண்டசராகத்துக்கு இருந்தால் கடவுள்னாலும் எல்லாத்தையும் ஆதிக்கம் செலுத்துறவன். மனுஷன் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்துடலாம், படிஞ்சு போயிடலாம், அடங்கி போயிடலாம். கடவுளுடைய தன்மை என்னவா இருக்கும்னு அடங்கக்கூடாது. அடங்காதவன் கடவுள், அடக்கிறவன் கடவுள். யாருக்காவது அடங்கினவன் கடவுளா? அப்போ ரெண்டு கடவுள் இருக்க முடியாது. அப்படிங்கிறத எப்படி அழகாக சொல்கிறான்னு கேட்டால், ரெண்டு ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள் இருந்திருப்பார்களே ஆனால் கடவுள்னா படைச்சவன், அதை விளங்கி கொள்ளுங்கள். அப்போ படைச்சவன் என்று சொன்னால் இவர் வந்து சிலதை படைத்திருப்பார், அவர் சிலதை படைத்திருப்பார், அதில் அவர் நிர்வாகம் பண்ணுவார், இதில் இவர் நிர்வாகம் பண்ணுவார். எந்த ஒன்றுக்கு நெட்வொர்க்கோ தொடர்போ இருக்காது. அப்படி இருந்திருக்கணும். இப்போ நெட்வொர்க்கு தொடர்பு இருக்கா இல்லையா? பூமிக்கு சூரியனுக்கு மத்தியிலான தொடர்பு கரெக்டாக உதிக்கிற நேரம் ஒரே மாதிரி உதிக்கிறது. அட்டை உன் இஷ்டத்துக்கு உதிக்கணுமா பார்ப்போமா அப்படின்னு சொல்லி இந்த சூரியனை கொண்டு போய் வேறு பக்கம் ஒதுக்கி வச்சிருப்பார்ல, அந்த கடவுள் இருந்தா? பூமியை படைச்சது ஒரு கடவுள், சூரியன் உதாரணத்துக்காக வேண்டி சூரியனை படைச்ச கடவுள் ஒருத்தர்னு சொன்னால் அப்போ சூரியனுக்கும் பூமிக்கு மத்தியிலான அந்த உறவுகள் சீராக இருக்காது, குழம்பி போயிருக்கும். ராத்திரி ஒரு நாள் பூரா இருட்டாக போயிடும், திரும்ப 5 நாளைக்கு வெளிச்சமாக இருக்கும். இப்படியான முறையில் ஆள் ஆளுக்கு அவன் இஷ்டத்துக்கு செய்ய ஆரம்பிச்சான்னு சொன்னால் அது வந்து சீராக இருக்காது. நீங்கள் பார்க்கிறீர்கள் ஒரு சீராக இருக்கிறது, எந்த ஒரு குழப்பமும் ஏற்படவே இல்லை. இப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒன்றுக்கு மேலே கடவுள் இருக்க முடியும்? அப்போ இவ்வளோ பிரம்மாண்டமாக அண்ட சராரத்தையும் படைக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ளவன் என்று கடவுளை நம்பிரும் பொழுது அதை பங்கு போட்டு கொடுப்பதற்கு எந்த ஒரு அறிவியல் பூர்வமான சான்றும் இல்லை, லாஜிக்கும் இல்லை. அது போக என்னன்னு கேட்டால் ஒவ்வொரு எப்படியெல்லாம் பல கடவுள் உண்டாக்குறாங்க என்று கேட்டால், இலாக்கா வாரியா இந்தியாவுக்கு ஒரு கடவுள், குடும்பத்துக்கு கூட கடவுள் இருக்கு. குலதெய்வம் இது எங்க குடும்பத்துக்கு உள்ள கடவுள், இது வந்து எங்க தமிழ் மக்களுக்கு உள்ள கடவுள், இது வந்து இந்தி பேசுகிற ஆள்கள் கூட கடவுள், இது மலையாளி கூடிய கடவுள், இது யூதர்களுடைய கடவுள், இப்படி என்று சொல்லி கடவுள்களை குலம் வாரியாக, கோத்திரம் வாரியாக, பிரதேச வாரியாக, மாநில வாரியாக, தேச வாரியாகவெல்லாம் கூறு போட்டு வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி இருக்கும் என்று சொன்னால், தமிழுக்கு ஒரு கடவுள் என்று சொன்னால் இந்த தமிழ்நாடு என்பது தனி ஒரு பொருளா? ஒட்டுமொத்த பூமியில் ஒரு சின்ன ஒரு துண்டு இது தமிழ்நாடு என்று சொல்வது. இந்தியா என்பது ஒரு உருண்டை தான். இந்த ஒரு உருண்டையை மொத்தமாக ஒருத்தன் படைச்சிருப்பானே தவிர தமிழ்நாடு ஒரு தனியாக படைச்சு சொல்லிவிட்டான உள்ளக்க. அப்போ தமிழ்நாடு தனியாக கடவுள்னு சொன்னால் அப்போ தமிழ்நாடு ஒருத்தன் படைச்சிருக்கான். அப்போ தமிழ்நாடு தனி உருண்டையாக இருந்து தனி செக்ஷனாக இருந்தால் சொல்லிட்டு போகலாம். தமிழ்நாடு என்பது ஒரு உதாரணத்துக்காக தமிழ்நாடு இந்தியாவோ அமெரிக்கா எந்த ஒரு நாட்டை வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அந்த எந்த ஒரு பிரதேசத்துக்கு கடவுள் என்று சொன்னாலும் அதை அவன் படைத்தான் என்று அர்த்தமாகும். முதல் விஷயம் என்னடா, கடவுளுக்கு அர்த்தமே படைச்சிருக்கணும். அப்போ தமிழ் கடவுள் என்று ஒருத்தரை சொல்வீர்களே ஆனால் தமிழகத்தை அவர் படைத்திருக்கணும். தமிழகம் என்பது தனி பொருளா?
அது தனியாக இயங்குதா? எதனோடு தொடர்பு இல்லாமல் இருக்கிறதா? இல்லை, தண்ணிக்கு கூட கர்நாடகாவை எதிர்பார்த்தா இருக்க வேண்டி இருக்கிறது. அப்போ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையாக இருக்கும் பொழுது இந்த தமிழ்நாட்டை மட்டும் ஒருத்தன் இப்படி படைச்சிருக்க முடியும்? இந்த பூமியை எவன் படைச்சானா ஒருத்தன் தானே இருக்க முடியும். துண்டு துண்டா பங்கு போட்டு படைச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டோம்னு சொன்னால் அது தெளிவான சிந்தனைக்கு வந்துடும். அப்போ தமிழகத்தை, தமிழ்ங்கிற இந்த எல்லையை தனியாக படைக்கலை, இந்திங்கிற ஒரு எல்லையை தனியாக படைக்கலை, இந்தியாங்கிற ஒரு எல்லையை தனியாக படைக்கலை, எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கோலமாகத்தான் இறைவன் படைத்திருக்கிறான். இறைவனை நான் சிந்திக்கிற கண்டத்தில் வைத்து பார்த்தால் இயற்கையாக இருக்கிறது. அப்படி வைங்களேன், ஒரு கோளாகத்தான் இருக்கிறது. ஒரு கோளாக இருக்கும் பொழுது இது அனைத்துமே ஒருத்தன் படைச்சேன்னு சொல்லுவது லாஜிக்கா, துண்டு துண்டா படைச்சேன்னு சொல்லுவது லாஜிக்கா? இது அறிவு, இது மடமை. அப்போ இதுதான் மடமையாக தெரிகிறது. அப்படின்னா பல கடவுள் இருக்கிறது நிலவாரியாக, குடும்ப வாரியாக, கோத்திர வாரியாக பிரிப்பதற்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஒரு குலத்துக்கு ஒருத்தர் கடவுள்னு சொன்னா அப்ப அந்த குலத்தை தனியாக படைச்சாங்களா? அந்த குலத்தை மாத்திரம் வேற ஒரு கடவுள் படைச்சிட்டாரா? மீதி கடவுள் வேற ஒரு படைச்சிட்டாரா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. அது போக இந்த குலம் வாரியா, கோத்திரம் வாரியா, பிரதேச வாரியாக கடவுள் இருக்காங்கன்னு வைங்க. இப்போ என்ன நடக்கும்? பல கடவுள் இருந்தா என்ன நடக்கும்? இப்போ தமிழ்நாட்டுக்காரனுக்கு இப்போ தண்ணி தேவை, அவனுக்கு ஒரு கடவுள் இருக்கிறார். அவனுக்கு கர்நாடகத்துக்காரனுக்கு வந்து தண்ணி கொடுக்கக்கூடாது, தமிழ்நாடு தரக்கூடாது, எங்களுக்கு தான் வேணும். அவனுக்கு ஒரு கடவுள் இருக்கிறார். இப்போ என்ன ஆகும்னு கேட்டால், இவன் தண்ணி வேணும்னு கடவுள்கிட்ட கேட்குறான்னா அவர் கொடுப்பதற்கு ட்ரை பண்ணுவார். கர்நாடக கடவுள் என்ன செய்வார்? கொடுக்கக்கூடாதுன்னு ட்ரை பண்ணுவார். உதாரணத்துக்கு வச்சுக்கிட்டா கர்நாடகத்துக்கு ஒரு கடவுள், தமிழ்நாட்டுக்கு ஒரு கடவுள், ஒரு பிரச்சனை. உதாரணத்துக்கு ஒரு பிரச்சனை, கோடிக்கணக்கான பிரச்சனை வரும். உதாரணத்துக்கு தான் ஒரு பிரச்சனை. இங்கே தண்ணீர் தேவை, அவன் தண்ணீர் தரமாட்டேங்கிறான், அவன் பத்தலைங்கிறான். இப்போ ரெண்டு பேரும் அவங்கவுங்க ஆட்டம் தான் போவாங்க. நம்ம போய் கர்நாடகா கடவுள் கேட்க முடியாதுல்ல, நமக்கு தனி கடவுள், தமிழுக்கு தனி கடவுள் இருக்குது, கர்நாடகத்துக்காரன் எந்த கடவுள் கேட்க மாட்டான். அப்போ என்ன செய்வாங்க? தமிழ் கடவுளே எப்படியா தண்ணியை கொடு, கர்நாடக கடவுளே கொடுத்துறாத. இப்படி ரெண்டு பேரும் கேட்டால் இப்போ தண்ணி வருமா வராதா? தண்ணி வரும்னு சொல்லிட்டீங்கன்னா அவன் தோத்து போயிட்டான். இந்த கடவுள் அவரை மிகைச்சு ஜெயிச்சு அவர் கொடுக்க கூடாதுங்கிறாரு, இவர் கொடுக்கணுங்கிறாரு. தண்ணி வந்துருச்சுன்னு வைங்க உரிய நேரத்தில் கர்நாடகா ஆற்றுல காவிரியில், அப்போ யார் ஜெயிச்சிட்டா? இவர் ஜெயிச்சிட்டார். யாரு? தமிழ் கடவுள் ஜெயிச்சிட்டார். அவர் தோத்துட்டார். தோத்தா கடவுளாக இருக்க முடியுமா? அப்போ ஒரு கடவுள் தான். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, ஒருத்தர் ஜெயிச்சிட்டார், தோத்துட்டாரு. தோத்தவர் கடவுளாக இருப்பாரா? கடவுள் தோக்கலாமா? கடவுள்னு சொன்னால் எல்லாத்தையும் செய்ய வல்லவர், எதிலும் தோல்வி வராது, நினைத்ததெல்லாம் செய்ய தக்கவர். அப்படி நினைக்கும் பொழுது அப்ப இங்கே கர்நாடகாவிலிருந்து தண்ணீர் வந்துவிட்டது என்று சொன்னால் ஜெயிச்சது தமிழ் கடவுள், தோத்தது கர்நாடக கடவுள்.
5 வருஷமா கொடுக்க மாட்டேங்கிறான். இப்போ தமிழ் கடவுள் தோத்துக்கிட்டே இருக்கிறார். 5 வருஷமாக முறையிடுறோம், தமிழ் கடவுள் என்னன்னு முயற்சி பண்ணி பார்க்குறாரு, அவரால் கொண்டு வர முடியலை. இப்போ தோத்தது யாருக்கு? இந்த மாதிரி வைத்துக் கொண்டாலும் சொல்கிறேன், கடவுள் உனக்கு ஒன்று உனக்கு ஒன்று வைத்துக் கொண்டீர்களே ஆனால் அப்போ தண்ணீர் வராமல் இருக்கும்போதெல்லாம் இவர் தோக்குறாரு. அப்போ நம்ம தமிழ் கடவுள் கிடையாது, தமிழுக்கு தோத்து போயிட்டாரு, அப்போ அவரே கடவுளை வச்சுட்டு போங்க. எவர் ஜெயிக்கிறார் அவர் கடவுளை வைங்க, தோக்குறாரு ஏன் வைக்கிறீங்க? இப்படி ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் சிந்தித்து பார்த்தாலும் ரெண்டுங்கிறது ஏற்றுக்கிறவே இல்லை, இருக்க முடியாது. அதே மாதிரி வந்து செக்ஷன் செக்ஷனாக கடவுள், இது வந்து பகுதி வாரியான கடவுள். இது இன்னொன்று என்ன, இந்த இலாக்கா அவருக்கு, அந்த இலாக்கா இவருக்கு, நோயை கொடுக்குற இலாக்கா இவருக்கு, குணமாக்குற இலாக்கா அவருக்கு. இப்போ எனக்கு நோயை கொடுத்து விட்டாரா, நான் கேட்குறேன் குணமாக்குன்னு, குணமாக்குறத கேட்குறேன். நோயை கொடுத்தவர் இல்லை கொடுத்துட்டு தான் இருப்பேங்கிறாரு, அவர் எடுக்க போகிறேங்கிறாரு. இப்போ குணமாகும் ஆகாத எனக்கு, அது வேற ஆள் இது வேற ஆள். அதான் எனக்கு நோயை தரவர் ஒருத்தர், அவர் வேலை என்ன, நோயை கொடுத்துட்டே இருப்பார். நோய் எடுக்கிற ஒரு ஆள், அவர் வேலை என்ன, நோய் எடுத்துக்கிட்டே இருப்பார். இப்போ எனக்கு நோய் வந்துருச்சு, இந்த கடவுள் கொடுத்து விட்டாரா, நான் அவர்கிட்ட போகிறேன் பார்த்து தடுத்துக்கிறேங்கண்டு. இவர் என்ன செய்வார், அதெல்லாம் முடியாதுன்னு விடுவார். அப்போ நோயை கொடுக்கறதுக்கு எனக்கு முயற்சி பண்ணுறார் ஒரு கடவுள், நோய் எடுக்கிறதுக்கு ஒரு கடவுள் முயற்சி பண்ணுறாரு. இப்போ நான் எனக்கு குணம் கிடைக்குமா கிடைக்காதான்? கிடைச்சாலும் ஒரு கடவுள் தோற்று போயிட்டான், கிடைக்காட்டாலும் தோற்று போயிட்டான். கிடைச்சா இந்த கடவுள் தோற்று போயிட்டான், கிடைக்கலன்னா அந்த கடவுள் தோற்று போயிட்டான். அப்போ ரெண்டில் எது நடந்தாலும் ஒருத்தர் தோற்று போயிடுறான்ல, தோத்தா கடவுளா ஜெயிச்சவன் கடவுளா? இப்படி முட்டி முட்டி கடைசியில் கொண்டு போய் நிற்கும். இந்த தப்பு, இந்த சித்தாந்த தப்புங்கிறத விளங்குவதற்கு இப்படி ஒன்று ஒன்றாச்சு அதாவது படைக்கிற ஒரு கடவுள், அழிக்கிறது ஒரு கடவுள், காக்கிறது எப்படி இருக்கலாமா? அட அழிக்கிறதுக்கு ஒரு கடவுள் இருந்து காக்கிறது வேற கையில் இருந்து அப்படி அழிப்ப? அழிக்கிறவங்க கையிலேயே காக்கிற பொறுப்பு இருந்தால் தானே ரெண்டையும் அவனும் செய்ய முடியும். அப்போ படைக்கு வரான் ஒருத்தர், அவர் வேலை படைச்சு படைச்சு போட்டுட்டு இருப்பார். இன்னொருத்தர் என்ன செய்வார், அவரை காப்பாற்றிக்கிட்டே இருப்பார். இன்னொருத்தர் அழிச்சுக்கிட்டே இருப்பார். அதை படைப்பதற்கு ஒரு உதாரணத்துக்காக செக்ஷன். அப்போ படைப்பதற்கு ஒன்று, காப்பதற்கு ஒன்று, அழிப்பதற்கு ஒன்று, இப்படியாக வந்து கடவுள்களையும் பிரிக்கிறார்கள். உதாரணத்துக்கு 3 செக்ஷன், இன்னும் பல செக்ஷன், குட்டி குட்டி செக்ஷன்லாம் இருக்கிறது. சின்ன பிசாவு கடவுள், பாஸ்போர்ட் கடவுள், அது மாதிரி பஸ்ஸில் ஆக்சிடென்ட் ஆகாமல் கடவுள், மூக்கு மூக்கு வச்சிருப்பாங்க, ஆக்சிடென்ட் தடுக்கிற கடவுள், அதுக்கு பூஜை பண்ணி போனால் அவர் ஆக்சிடென்ட்டாக பார்த்துட்டு இருப்பார். அது உள் இலாக்கா. பேசிக்கான இந்த 3, காத்தல், அழித்தல், படைத்தல். அப்போ காத்தல், அழித்தல், படைத்தல் தனித்தனியாக இருந்தால் இப்போ என்னை வந்து அழிக்கிற கடவுள் தீர்மானம் பண்ணிட்டார், அழிக்க போறேன்ட்டு. என்னை அழிக்கணும்னு சாவடிக்கணும்னு யார் முடிவு பண்ணிட்டா? அழிக்கிற கடவுள் முடிவு எடுத்துட்டார். நான் உடனே காக்கிறவர்கிட்ட போகிறேன், பார்த்து கொஞ்சம் காப்பாற்றி விடுங்க, அப்படியே அவனை காப்பாற்றுறேங்கிறார். அதெல்லாம் முடியாது, நான் அழிக்க முடியும்ட்டு அவன் இருக்கிறார். இப்போ சண்டை அங்கே நடக்கும், நமக்கு நடக்காது. நம்ம பாட்டுக்கு இருப்போம், அழிக்கிறதா காப்பாத்துறா, அழிக்கிறதா காப்பாத்துறதா. என்னங்கடா ரெண்டு கடவுள் மூணு அறிவு கொஞ்சமாக பொருந்துதா? ரெண்டு கடவுள் மூணு கடவுள்னா அவங்களாம் அடிச்சு யாவாங்க. சண்டையில் கடவுள் நடந்துகிட்டு இருக்கு. இவர்கள் கருத்துப்படி பார்த்தா நம்ம மக்கள் சும்மா இருப்பாங்க, சண்டை அங்கே நடக்கும், அடிச்சு நடந்து சின்ன பின்னமாக சிதறி ஒண்ணுமில்லாம போயிருமே.
எப்படி இருக்க முடியுங்கிற செக்ஷன் பிரிக்கிறது எப்படி? கடவுள்னாலேயே எல்லாத்தையும் செய்ய வல்லவன். ஏன் இன்னொன்று வேணும்? எதனால் இந்த செக்ஷன் பிரிக்கிறாங்க? மனுஷன் பிரிப்பான், எல்லாத்தையும் செய்ய இயலாது. ஒரு மனுஷன் ஒரு நாட்டுக்கு அதிபரானா கூட அம்புட்டு வேலை அவனை பார்க்க முடியுமா? முடியாது. ஒரு பள்ளிக்கூடத்து முதல்வராக இருந்தால் கூட அவர் முதல்வர் வேலையை பார்ப்பார், அத்தனை டீச்சர் வேலையை பார்க்க முடியுமா? அத்தனை பேருக்கு அவரை போய் பாடம் நடத்த முடியுமா? வாட்ச்மேன் வேலையை அவர் பார்க்க முடியுமா? கிளர்க் வேலையை அவர் பார்க்க முடியுமா? அப்போ எல்லா வேலையும் அவர் பார்க்க இயலாதுங்கிறதுனால இதை நீ பாரு, அதை நான் பாரு. பார்க்க இயலும்னா உனக்கு என்ன பிரச்சனை? அவனுக்கு இயலுமே. அலா குல்லி ஷையின் கதீர், அனைத்துக்கும் வல்லவன், எல்லாம் செய்ய முடியும். எல்லாவற்றையுமே நான் இப்போ காக்கவும் எனக்கு முடியும், அழிக்கிற நேரத்தில் அழிக்கவும் முடியும். டிசைட் பண்ணுற நானாக தான் இருப்பேன். காக்கணும்னு முடிவெடுத்தாலும் நானாக தான் இருப்பேன், அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் நானாக தான் இருப்பேன், புதிய படைப்புகளை உருவாக்க வேண்டும் என்றாலும் நான் தான் இருப்பேன். அப்படி ஒருத்தன் இருக்கும் பொழுது எதுக்கு இன்னொன்று, எதுக்கு வேற ஒரு கடவுள்? அப்போ பல கடவுளுங்கிறத நம்ம சித்தாந்தம் என்பது வந்து அறிவுக்கும் ஒத்துக்கறல. அப்படி இருந்தால் உலகம் என்ன ஆகும்? ஒரு பள்ளிக்கூடங்களில் பார்க்குறவங்க திடீர்னு என்ன ஆயிரும்னா, அவன் ஒரு பயிலாப்படி இவன் முதல்வர்னு சொல்லிட்டு இருப்பான் ஒருத்தன், இவன் இன்னொருத்தன் வந்து நான் தான் 10 வருஷமாக நடத்துகிறேம்மா. ரெண்டு நிர்வாகி வந்துட்டாங்க ஒரு பள்ளிக்கூடத்துக்கு, ஒரு சின்ன ஒரு பள்ளிக்கூடத்தை ஒரு பள்ளிவாசல் நடத்துறதுக்கு நான் தான் முத்தவள்ளி, நான் தான் முத்த, ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. அது நடக்குமா? அப்புறம் ஒரு பள்ளிவாசல் நிர்வாகம் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் முத்தவள்ளின்னு கிளம்பிட்டாங்கன்னு சொன்னால் அது பள்ளிவாசல் நிர்வாகம் நாஸ்தி ஆயிரும். அங்கே சண்டை தான், இவனுக்கு 10 பேர் அவனுக்கு 10 பேர், கடைசியில் இழுத்து போடி வந்து சீல் வச்சுட்டு போயிடுவாங்க. அல்ல அந்த ஒழுங்காக நடக்காது, அந்த வேலை என்ன செய்யாது, ஒழுங்காக நடக்காது. அப்போ அஜர்த்து யார்கிட்ட போய் சம்பளம் வாங்குவார்? இவன்கிட்ட போனால் அவனை ஏற்றுக்கிட்ட மாதிரி ஆயிரும், அவன்கிட்ட போனால் அவனை ஏற்றுக்கிட்ட என்ன ஆகுறது, எல்லாம் குழம்பி போயிடும். யார் கரண்ட் பில்லு கட்டுவா, யார் வெள்ளை அடிப்பா, யார் பெயிண்ட் அடிப்பா, யார் மராமத்து பண்ணுவா, எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. ஒரு சாதாரண ஒரு பள்ளிவாசல், ஒரு பள்ளிக்கூடம், ஒரு சின்ன நிறுவனம், அதை யார் நிர்வகிப்பது என்கிறதுலேயே சண்டை வந்து விட்டால், நானா நீனா என்று வந்து விட்டால் அது அழிஞ்சு நாசமாகி விடுகிறது, இழுத்து மூடுகிற நிலை வருகிறது, அல்லது அதனுடைய செயல்பாடுகளில் குறைபாடு வருகிறது. அவன் இடைஞ்சல் பண்ணிட்டே இருப்பான், இவன் செய்யறதெல்லாம் தடுத்துட்டே இருப்பான். அப்போ அல்ல அறகுறைய பாதி பாதி வேலைகள் தான் நடக்கும். அப்படி நடந்தால் கூட முழுமையான அனைத்து பணிகளும் நிறைவாக செம்மையாக நடக்கவே நடக்காது. ஒரு சின்ன நிறுவனத்தில் இது. இப்போ அந்த சராசரத்தில் போய்கிட்டு இப்படி இருந்தால் என்ன ஆகுறது? ரெண்டு பேரும் மோதிக்கிட்டான என்ன ஆகும்? இதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான் போல. அலா பாலுகும் அலா, கடவுள்னால ஜெயிக்கிறவன் ஒருத்தன் ஒருத்தனை மிகைப்பான், விடமாட்டான். கடவுள்னா என்னது? அவன் ஒன்றை படைச்சு இவன் ஒன்று படைச்சிருந்தான்னா, டேய் நான் இவன் என்னடா, நான் தான் எல்லாத்தையும் பார்ப்பானே, நீ ஏன்டா அப்படின்னு இவன் அவன்கிட்ட போய் முட்டி மோதுவான், அந்த கடவுள் இவன்கிட்ட சண்டைக்கு வருவான். கடைசியில் கடவுள் யுத்தம், கடவுளுக்கு மத்தியில் சண்டை நடந்து ஒருத்தனை கவுத்தி போட்டு ஒருத்தன் தான் நிற்பான் கடைசியில். அப்போ ஒன்று தானே. அப்போ இருக்கவே முடியாத ஒன்று எதுக்காக நீங்கள் நம்புறீங்க? அப்போ இந்த பல கடவுளுங்கிற கொள்கை வந்து கடுகளவு கூட ஒரு லாஜிக் இல்லாத, அறிவுக்கு பொருந்தாத, பிராக்டிக்கல் நடைமுறை பொய்ப்படுத்துகிற கொள்கை. ஒரு கடவுள் இருக்கிறாங்கிறது பொய்ப்படுத்த முடியலை, சீராக இருக்கு பாருங்க. இதை எப்படி ஒதுக்கிறது மறைகிறதுல இருந்து ஒரு வால் நட்சத்திரம் வந்து ஒரு 70 வருஷத்துக்கு ரூபா வருதுங்கிறான்.
கரெக்டாக சொல்கிறான். 70 ஆண்டு ஒரே இந்த இடத்தில் இந்த வால் நட்சத்திரம் இத்தனை மணியிலிருந்து இத்தனை மணி வரைக்கும் தெரியும் அப்படின்னு சொல்கிறான். வால் நட்சத்திரத்துக்கும் பூமிக்கும் ஒரே நெட்வொர்க். ஒருத்தன் முடிவு பண்ணுறான் இதனுடைய சுழற்சி 70 ஆண்டுக்கு ஒருக்கா வரும். அவன் வேற ஒருத்தன் பண்ணியிருந்தானே வராது. அந்த எவன் இந்த பூமியையும் படைத்திருக்கிறானோ வால் நட்சத்திரம் படைத்தானோ அவன் தான் ரெண்டுக்கு இடையில ஒரே நெட்வொர்க்கை போட்டு வச்சிருக்கிறான். அதனால தான் 70 ஆண்டுகளுக்கு பிறகு வர்ற வால் நட்சத்திரம் என்று சொல்லி கணக்கிடுறான். இன்று பாருங்கள் அந்த நாள் உங்களுக்கு தெரியும், இத்தனை மணிக்கு தெரியும், இத்தனை மணி வரைக்கும் தெரியுங்கிறான். பார்க்குறோம். புதன் கோள் வந்து ஒரு வருஷத்தில் 2 நாளைக்கு பூமிக்கு அருகில் வரும், நீங்கள் அதை பிர்லா கோளரங்கத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்னு அறிவிப்பு செய்கிறான். அப்போ புதன் கோள் வந்து பூமிக்கு அருகில் வருது என்று சொன்னால் அது அந்த சுழற்சி வந்து ஒரு கணக்கில் இருக்குன்னு தானே அர்த்தம். 365 63 நாளில் தொலைவாக இருந்து விட்டு அப்படி 2 நாள் நெருக்கத்தில் வர்ற மாதிரி இருந்தால் அது ரெண்டுக்கும் அது ஒரே மாதிரி அதே மாதிரி தற்செயலாக வரல. இந்த வருஷம் அப்படித்தான், அடுத்த வருஷம் அப்படித்தான், அது கோளும் இதுவும் படைக்கப்பட்ட காலத்தில் இருந்து அப்படித்தான், பல பல லட்சம் ஆண்டுகளாக இப்படியே இருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுக்கும் இதுக்கும் ஒரு ஆள் தான் எஜமான அர்த்தம். புதனுக்கும் எவன் எஜமானோ அவன் தான் பூமிக்கு எஜமான். சூரியனுக்கு எவன் எஜமானோ அவன் தான் பூமிக்கு எஜமான். சந்திரனுக்கு எவன் எஜமானோ சந்திரனுக்கு பூமிக்கு உள்ள உறவு எடுங்க, ஒரே மாதிரியா இருக்கும். அதுக்கு ஒரு நிர்ணயித்த கணக்கு இருக்கும். 29 நாளில் மறைஞ்சிரும், மறுபடியும் திருப்பி ஒதுக்கியும் கணக்கு வைக்கிறோம்ல. அப்போ இந்த சந்திரனுக்கும் பூமிக்குமான உறவுகள் வந்து ஒரே சீரில் இருந்துகிட்டு இருக்குது. பூமிக்கும் சூரியனுக்குமான உறவு, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பூமிக்குமான உறவு. சில நட்சத்திரங்கள்லாம் விடிவெள்ளிங்கிறான், கரெக்டாக விடிய நேரத்தில் அது இருக்கும். கரெக்டாக விடியக்கூடிய நேரத்தில் தான் நமக்கு தென்படும். அப்போ விடிவெள்ளி என்பது அது ஒரு சூரியன் மாதிரி தான். சூரியன் ஒரு வெள்ளி தானே. அப்போ அந்த நட்சத்திரம் வந்து விடிவெள்ளி என்பது இத்தனை மணிக்கு தெரியும்னு சொல்லி நம்ம பேர் வச்சு விடிய நேரத்தில் வர்ற வெள்ளின்னு. அது ஏன் ஒவ்வொரு நாள் ஒரே மாதிரி வருது? அது அந்த இடத்துல வருது, அந்த நேரத்தில் ஏன் வருது? ஒருத்தன் கணக்கு போட்டு அமைச்சிருக்கான், அம்புட்டையும் ஒருத்தன் அமைச்சிருக்கிறான். ஒருத்தன் அமைச்சால் மட்டும்தான் இந்த ஒரு நெட்வொர்க்கில் இருக்க முடியும். 2 பேர் அமைச்சா முடியாது. ஏன்னா இது பூமி மட்டும் டிசைட் பண்ற விஷயம் இல்லைல்ல. இரவு பகல் இதெல்லாம் வந்து பூமி சூரியன், பூமி சந்திர, பூமி நட்சத்திரம் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி செய்கிற ஒரு கால்குலேஷன் இது. அப்போ அந்த நீங்கள் கூட கன்னியாகுமரியில் காந்தி அஸ்தி வச்சிருக்கிறாங்க. காந்தியுடைய சாம்பல், அவர் எரித்த சாம்பலை வந்து பல பகுதிகளுக்கு அனுப்பி ஒரு சட்டியில் போட்டு அங்கங்கே வச்சிருக்கிறாங்க. அப்படியான ஒரு சாம்பல் வந்து கன்னியாகுமரியில் அவருடைய நினைவகத்தில் வைத்திருக்கிறார்கள். அந்த நினைவகத்தில் அவருடைய நினைவு நாள் வரும்ல, அன்னைக்கு மாத்திரம் அதில் வெயில் படும், மீதி நாளில் படாது. 364 நாட்களுக்கு அதன் மீது வெயில் படாது. ஒரே ஒரு நாளைக்கு அதில் வெயில் கரெக்டாக நேரடி வெயிலே இறங்கும் அதில். அப்போ என்ன செய்கிறாங்க? எப்படி வெயில் படுது?
கால்குலேஷன் பண்ணுறான். இதுக்கு இந்த சட்டிக்கு நேர டைரக்ஷன் எப்படி சூரியன் வரும்னு பார்க்குறான். அதுக்கு தகுந்த மாதிரி செவத்தில் ஓட்டையை போடுறான். அந்த கிராஸில் அந்த டிகிரி படி போடுறான். இப்படி போடும்போது நிழல் மறைச்சிருது. அந்த ஓட்டைக்கு நேரம் அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் இதில் வந்து பட்டுருது. அந்த இடத்துல இத்தனாம் தேதி வருதுன்னு தீர்மானிக்கிறான்ல. அப்போ அக்டோபர் 2ஆம் தேதிக்கு அது வெயில் படணும் என்றால் எந்த டைரக்ஷனில் வைக்கணும்னு போடுறான். ஒவ்வொரு அக்டோபர் 2க்கு அப்படி தான் நிற்கிது. அப்போ ஒரு அக்டோபர் 2ல் இருந்த மாதிரி தான் அடுத்தடுத்து வர்ற ஒவ்வொரு அக்டோபர் 2ஆம் தேதியும் அந்த வெயில் வந்து படுகிறது. இது ஏன்? அதை படைச்சவனும் ஒருத்தன், இதை படைச்சவனும் அதான் அர்த்தம். எதனால் இப்படி நடக்கிறது? அதை இவன் படைத்தான், அதை இந்த பூமியை அவன் தான் படைத்திருக்கிறான். பூமியை அவன் படைத்தான், அவன் தான் சூரியனை படைத்திருக்கிறான், அது கட்டளையிட்டிருக்கிறான். அப்போ சீராக இயங்குதா இல்லையா? அப்போ அந்த சீரான இயக்கத்திலிருந்து நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு கடவுள் தான் இறைவன் சொல்கிறான் என்பதற்காக நம்ம நம்புகிறோம். அறிவும் அதுதான் சொல்கிறது. ரெண்டு இருக்க முடியவே முடியாது. ரெண்டு பிரதமர் இருக்க முடியாது, ரெண்டு முதல்வர் இருக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கிறது. அது மாதிரி கடவுள் வந்து பலவீனனாக இருக்கக்கூடாது. பிரித்து கொடுத்துப்புட்டு நீனா நானாங்கிற ஒரு இடத்துல வரத்தானே செய்து. யாராக இருந்தாலும் பொண்டாட்டி புருஷன் நீ நானான்னு வரல, பெத்த அப்பனுக்கும் பிள்ளைக்கும் வரல, ஒருக்கா போயிட்டே இருக்கேன். ஒரு கட்டத்தில் என்ன செய்யும், சில நேரங்களில் நீனா நானான்னு வந்துடும். நீனா நானான்னு அப்பனும் பிள்ளைக்கும் சண்டை. அப்போ இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடிய நீனா நானான்றது வந்து ஒவ்வொரு வினாடியும் இருக்கும் கடவுளுக்கு. விட்ட மாட்டான் கடவுள். மனுஷனுக்கு வரும் வராமல் போகணும். பலவீனர்கள் சில நேரத்தில் வரும், வராமல் கூட போயிடும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஒருத்தன் அடங்கி கூட போயிடுவான். ஒரு பிரதமரோட ஏற்று முட்டி நிற்பான். சரி நம்ம கை ஓங்காதுன்றவுடனே இப்போ அத்வானி மோடிக்கு முன் நின்றாங்க, அத்வானி இறங்கிட்டார். அப்படி யாரோ ஒருத்தர் இறங்கிக்கிறணும். இல்லைன்னு அதே அளவுக்கு எகிரி அடித்தா முடிஞ்சு வச்சுக்காத, சுக்குநூறாக சதறி போயிருப்பாங்க. அப்போ இறைவன் அப்படியெல்லாம் இறங்குவாரா? கடவுள் அப்படிலாம் இறங்கினா என்ன ஆகுறது? அப்போ 2 பேர் 3 பேர்லாம் இருந்தால் அதுக்கு சாத்தியமே கிடையாது. அது கடவுளுடைய தன்மைக்கு எதிரானது என்பதனால் இஸ்லாம் தெளிவாக சொல்றது, கடவுளை நீங்கள் நம்பினா ஒரே ஒருத்தன் இந்த அண்ட சராசரத்தை விட பிரம்மாண்டமான அரிசில வீட்டிலிருந்து அனைத்தையும் பார்த்திருக்கக்கூடியவனாக கண்காணிக்கிறவனாக ஒரே ஒருத்தன் இருக்கிறான். அப்படி நம்ப வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை. இந்த கடவுள் நம்பிக்கையும் அறிவுக்கு பொருத்தமானது. மற்றவங்க லாஜிக் விஞ்ஞான ரீதியாக இறைவன் இருக்கிறான்ங்கிற சான்றெல்லாம் வைத்து விட்டு கடவுள் நிறைய என்றுவாங்க. திடீர்னு விஞ்ஞான ரீதியாக அறிவு ரீதியாக சான்று வச்சிங்கன்னு சொன்னால் இறைவன் இருக்கிறானுங்கிறது மட்டும் ஆதாரம் இல்லை, ஒருத்தர் இருக்கிறாங்கிறது ஆதாரம். விஞ்ஞான ரீதியாக சொல்ற கருத்து என்னன்னு கேட்டால் எத்தனை கடவுளும் இருக்கலாம் என்பதை விஞ்ஞானம் நிரூபிக்காது. ஒரு கடவுள் இருக்கிறான் என்பதை நிரூபிக்கும், அறிவியல் நிரூபிக்கும், லாஜிக் நிரூபிக்கும், தர்க்க சாஸ்திரம் நிரூபிக்கும். அப்ப எந்த அடிப்படையில் பார்த்தாலும் ஒரு கடவுள் என்பதுதான் நிரூபிக்க முடியுமே தவிர ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள் இருப்பது வந்து கடவுள் இல்லைங்கிற கருத்தில் கொண்டு விட்டுவிடும். அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து எதனால் இந்த பல கடவுள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடவுளை பற்றி சில பலவீனமான நம்பிக்கைகள். என்ன நம்பிக்கை? இப்போ கடவுள் மனுஷன் இருக்கிறான், அவனுக்குன்னு பிள்ளை பேரன் பேத்தி இந்த மாதிரிலாம் உறவுகள்லாம் இருக்குது. இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ கடவுள்னு ஒருத்தர் அவர் எப்படி தனியாக உட்காந்துருப்பார்? அவர் ஒரு சிங்க எவ்வளோ நமக்கு இப்போ தனிமை போரடிக்குமா இல்லையா? இவன் நினைக்கிறாங்க தனியாக எவ்வளோ நாளைக்கு உட்காந்துருக்கிறது அப்படின்னா உரிய நேரத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அப்புறம் பிள்ளை குட்டியோடு இருக்கிறோம், ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றுறோம், ஏதாவது ஒரு துணை தேவைப்படுது. தூங்கும்போது தவிர, தூங்கும்போது தனியாக தூங்க மாட்டாங்க நிறைய பேர். ராத்திரியில் எனக்கு ஏதாவது வந்துட்டா மாரடைப்பு வந்துட்டா என்ன செய்யறது, இப்படி பயந்து கொண்டு தூங்கும்போது ஒரு ஆள் ரெண்டு ஆள் கூட இருக்குன்னு நினைக்கிற ஆட்களும் இருக்கிறார்கள். இருந்தாலும் தனிமையிலே எப்போ பார்த்தாலும் இருந்தா ஜெயிலில் கூட தனிமை சிறைன்னு வச்சு அது இருக்க முடியாது, அவன் பைத்தியம் முடிச்சு போயிடும். ஜெயிலில் கூட கைதிகளோட பேசிக்கிறவானே தவிர அவனை கூட தனியாக யாரும் இல்லாத ஒருத்தர் வச்சுட்டீங்கன்னு வைங்க, அவனால் இருக்க முடியாது. அதை வச்சு யோசிக்கிறாங்க. அப்போ கடவுள் அவர் தனிமை, அவருக்குன்னு ஒரு துணை வேணாமா இப்படிங்கிற மாதிரி நம்மள நினைக்கிறாங்க. அப்போ நீ உனக்கு சாப்பாடு வேணும்னா அவருக்கு சாப்பாடு நினைக்கலாமா? அது மாதிரி நினைக்கிற மாதிரி இருக்கிறது. நமக்கு மலைஜலம் கழிக்கிறோமே, இப்போ கக்கூசு கடவுளுக்கு இருக்குமா நினைக்கலாமா? நமக்கு உள்ள மாதிரி கடவுள் நினைக்கிறாங்க விட்டுட்டு. அப்போ இஸ்லாத் பேசிக்க என்ன சொல்லுது? அல்லாஹ் வந்து தனித்தவன், தனித்த அல்லாஹு அகது, அல்லாஹ் வந்து அகது, குல் ஹுவல்லாஹு அகதுங்கிறோம்ல, அல்லாஹ் வந்து ஏகன். ஏகண்டா என்ன? அவன் மட்டும்தான், அவனுக்கு நிகராக இன்னொருத்தன் கிடையாது, ஜோடியும் கிடையாது, மேலே பாய வாப்பா அம்மாவும் கிடையாது, தாய் தந்தையும் கிடையாது, மகன் மகள் பேரம்பேத்திகளும் கிடையாது, எந்த ஊரும் கிடையாதுங்கிற ஒரு கொள்கையை இஸ்லாம் சொல்லுது. இப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், கடவுளுக்கு ஒரு மகன், நமக்கு மகன் மாதிரி கடவுளுக்கு ஒருத்தர் மனைவி, அப்படி சில சித்தாந்தங்கள். கடவுளுக்கு சிலர் பிள்ளை சித்தாந்தங்கள் பண்ணுறாங்க. அப்போ சித்தாந்தம் நீங்கள் சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னு சொன்னால், யாரை கடவுள் பிள்ளைங்கிறாங்களோ, யாரை கடவுள் மனைவிங்கிறாங்களோ, அதை எடுத்துக்கிட்டு அந்த பிரம்மாண்டத்தை ஒப்பிட்டு பாருங்கள். அட கடவுளுங்கிற ஒரு யானை வந்து போடுற குட்டி வந்து எறும்பு மாதிரி இருக்கலாமா? யானை குட்டி யானை குட்டி மாதிரி இருக்கணுமா இல்லையா? எறும்பு சைஸுக்கு இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்போ கடவுளுங்கிறவன் எவ்வளோ பிரம்மாண்டம், இந்த பூமி வானம் சூரிய சந்திரன் எல்லாத்தையும் உள்ளடக்கக்கூடிய அரசு, அதுக்கு மேலே இருக்கிறான். அந்த சைஸு அல்லாவுடைய அந்த சைஸு அவ்வளோ ஒரு கைக்குள்ள அடங்கிரும். அந்த உலகம் இந்த அண்ட சராசரங்கள் அத்தனையுமே ஒரு கைப்பிடிக்குள் சுருங்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமானவன். அப்படி பிரம்மாண்டமானவனுக்கு புள்ள இருந்தால் அவன் அந்த மாதிரி தானே இருக்கணும். அந்த பிரம்மாண்டமானவனுக்கு புள்ள என்ன இருக்கணும்? நம்மள மாதிரி 5 அடி உள்ள ஆளை புள்ளைங்கிறாங்க. நம்மள மாதிரி 5 அடி 6 அடியில் உள்ள ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு இவர் தான் கடவுளுக்கு குமாரரு. என்னடா கடவுளுக்கு குமாரருக்கு இந்த இதான் கடவுள் சைஸா, இதுதான் கடவுளா, இப்படி தான் கடவுளுடைய பிள்ளை இருப்பாரா? அப்போ கடவுளுக்கு பிள்ளைங்கிறது வந்து ரொம்ப அல்லாவுக்கு ரொம்ப கோபம் வருது. இஸ்லாமிய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அல்லாவுக்கு ரொம்ப கோபம் வர்ற வார்த்தை எதுன்னு கேட்டால், அல்லாவுக்கு நமக்கு புள்ள பெருமை. உலகத்தில் கல்யாணம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, இல்லை இல்லை இல்லையா வெக்கமாக இருக்கும், ஏன் சும்மா இருக்கிறிய? பொம்பளைட்டும் கேட்பாங்க, ஆம்பளைட்டும் கேட்பாங்க. 10 வருஷம் ஆச்சுன்னு வைங்க, எவனாச்சும் புள்ள இருக்கான்னு கேட்டால் என்ன செய்யறது?
10 வருஷம் ஆகி புள்ள இல்லைன்னு சொல்லிட்டோம்னா யாராவது கேட்டு விட்டால் நம்முடைய ஆண்மைக்கு இழுக்கோ, நம்முடைய நம்மளை ஒரு மாதிரி நினைப்பாங்களோ, நம்மளை வேற 9 ஆக்கிடுவாங்களோ அப்படி நினைத்து கொண்டு புள்ள இல்லைன்னு சொல்வது ஒரு வெக்ககரமான காரியம் நம்ம நினைக்கிறோம். இதை விட கடுமையா புள்ள இருக்குன்னு சொன்னா கோவம் அல்லாவுக்கு. எனக்கு பிள்ளையா, என்ன வார்த்தை சொல்ற, உனக்கு புள்ளைங்கிற இழிவுடா. அல்லாவுடைய பார்வை என்னது? குழந்தைன்னு சொல்வது இழிவு. உனக்கு பலவீனம் இருக்குன்னு அர்த்தம், உனக்கு ஏலாதுன்னு அர்த்தம். அதனால புள்ளன்னு ஒருத்தனை வளர்த்து உன்னை வயசு காலத்தில் காப்பாத்துறதுக்கு ஆசைப்படுற. உனக்கு ஏழு மாதிரி தான் உனக்கு ஏன் புள்ள? உனக்கே உன் காரியத்தை நீயே முழுசா செய்ய முடியுமா இருந்தால் உனக்கு எது குழந்தை? அல்லாஹ் எப்படி கேட்கிறான்னு கேட்டா, ஒகாலு இத்தகத ரஹ்மான் வலதா, ரஹ்மானுக்கு இறைவனுக்கு பிள்ளை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இறைவன் பிள்ளையை தேர்ந்தெடுத்து கொட்டான் என்று சொல்கிறார்கள். லக்கது ஜித்தும் ஷையன் இத்தா, அபாண்டமான வார்த்தையை சொல்கிறீர்கள். அல்லாஹ் சொல்றான், அபாண்டமான சொல்லை சொல்கிறீர்கள். வானங்கள் பிளந்து இந்த சொல்ல சொல்றிய, இதை சொன்னாயானால் அந்த அவுல் ரஹ்மானி வலதா, ரஹ்மானுக்கு பிள்ளை இருக்கு என்று இவர்கள் சொல்வது வானம் பிளந்து விடுற அளவுக்கு நடுங்குகிறது, பூமி நொறுங்குகிற அளவுக்கு, மலைகள் தூள் தூள் அவருக்கு பயந்து நடு. என்ன இப்படி சொல்றாங்க? இந்த வார்த்தை நீ சொன்னால் அல்லாவால் படைக்கப்பட்ட வானம் நடுங்குது. என்ன வார்த்தையும் சொல்றான்? ஒரு பெண்ணு வந்து தப்பா போயிட்டாலும் எப்படி இருக்கும், அவளை எந்த அளவுக்கு பாதிக்கும்? அந்த மாதிரியான ஒரு பாரதூரமான ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது என்ன மாதிரியான பாதிப்பு படபடப்பு ஏற்படுமோ அது இந்த சொல்லுக்கு ஏற்படுமா? இப்படி சொன்ன உடனே வானம் பார்க்க என்னடா இது, என்ன எப்படிப்பட்ட இறைவன், அந்த அல்லாவுடைய பெருமாண்டு அதுக்கு தெரிகிறது. அல்லாவுக்கு பிள்ளைங்கிறாங்களே, இறைவனுக்கு பிள்ளைங்கிறாங்களே என்று சொல்லி வானமெல்லாம் நொறுங்க பார்க்கிறது, பூமியெல்லாம் பிளக்க பார்க்கிறது, மலைகள் எல்லாம் தூள் தூளாக பார்க்கிறது. எதனால? அந்த அவுளிர் ரஹ்மானி வலதா, ரஹ்மானுக்கு புள்ளன்னு சொன்னேன்னு வையி, வானத்துக்கு பொறுக்க முடியாது, பூமி பொறுக்க முடியாது. அவ்வளவு பயங்கரமான ஒரு சொல்லு. மனிதன் பேசுகிற பேச்சிலேயே பயங்கரமான சொல்லு என்னவென்று சொன்னால் கடவுளுக்கு பிள்ளை என்று சொல்வது. யாருக்கு பிள்ளைங்கிற என்று அல்லாஹ் கேட்கிறான். அதே மாதிரி ஒமா எம்பகையில் ரஹ்மானி அவங்க எத்தகைத வலதா, ரஹ்மானுக்கு எதுக்குடா குழந்தை, அவனுக்கு தேவையில்லையடா, தேவையா இருந்தா தானே வேணும், எனக்கு எதுக்கு பிள்ளைங்கிறேன் அப்படிங்கிற ஒரு லாஜிக்காக என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்கிறான். இப்போ என்ன இதுக்கு அர்த்தம்? ரஹ்மானுக்கு பிள்ளை தேவையில்லை. யாருக்கு தேவை? யார் பலவீனப்படுவான் அவனுக்கு தேவை. ரஹ்மான் பலவீனப்பட மாட்டான். யார் வந்து முதுமை அடைவான் அவனுக்கு தேவை. ரஹ்மான் இறைவன் முதுமை அடைய மாட்டான். யார் செத்து போவானோ அவனுக்கு புள்ள தேவை. செத்த பிறகு சேர்த்த சொத்தை அனுபவிக்கணும்ல, நம்ம பேரை சொல்லணும்ல, அப்படிங்கிறதுக்காக புள்ள தேவை. ரஹ்மான் சாக மாட்டான். என்னத்துக்கு தேவை? உனக்கு புள்ள தேவை, பக்கபலமா நிற்பதற்கு உனக்கு தேவை. தள்ளாத வயசுல உன் தொழிலோடு பங்கா இருந்து உன்னை தூக்கி நிப்பாட்ட அவன் தேவை. சோறு போட தேவை, கைப்பிடித்து கூட்டி செல்வதற்கு தேவை, மலஜலம் கழித்தாயால் அதை சுத்தப்படுத்துறதுக்கு உனக்கு புள்ள தேவை.
அவனுக்கு எதுக்கு? அப்ப ஒமா எம்பகையில் ரஹ்மான் ஐயத்தகுத வலதா, கடவுள்னு ஒருத்தனை நம்பிட்டீங்கன்னு சொன்னா புள்ளைங்கிற டாபிக் எடுக்கக்கூடாது. எடுத்தால் வானம் பொறுக்காது, பூமி பொறுக்காது, மலைகள் பொறுக்காது, நுறுக்கி தள்ளுகிற வார்த்தை இது. அவ்வளோ கடுமையான விஷயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை சொல்கிறான். இறைவனுக்கு பிள்ளை இருக்குது என்று சொல்லக்கூடிய இந்த சித்தாந்தம் எவ்வளவு மோசமானது என்பதற்கு இன்னும் பல வசனங்கள்ல அல்லாஹ் வந்து தெளிவான சான்றுகளை தருகிறான். இன்ஷா அல்லாஹ் அது அடுத்த.